கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாசத்துல சூரிய பகவானோட அமைப்பு உங்களுக்கு பல நல்ல பலனையும் சாதகமான பலன், வெற்றி, வேலை வாய்ப்பு, தொழில் இந்த மாதிரி பயணங்கள் எல்லாமே நல்ல வகையில் அமையக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வணக்கம் நண்பர்களே. கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய மாதங்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நாம பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவா உங்க வாழ்க்கையில நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கும், இது எல்லாமே நம்ம சுருக்கமா இந்த பதிவுல பாத்திரலாம். கும்பராசின்னு சொல்லக்கூடியது காலச்சக்கரத்துல பதினோராவது ராசி. கால புருஷனோட கணுக்கால்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தர ராசியா பார்க்கப்படுது. கூடவே வாயு தத்துவத்தை அடிப்படையா கொண்டதுதான் இந்த கும்பராசி. ராசி அதிபதியா இருக்கக்கூடிய ஒரு சனீஸ்வர பகவான். அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இந்த மாதிரி நட்சத்திரங்களை உள்ளடக்கினதுதான் இந்த கும்பராசி. பொதுவாகவே கும்பராசிக்காரங்க நீண்ட ஆயுள் உடையவங்களாகவும் புருவங்கள் அழகாகவும் முக அமைப்பு பார்க்க லட்சணங்கள் நிறைஞ்சதாகவும் இருக்கும். மூக்கு அகன்று கழுத்து சிரித்து இருக்கும். புன் சிரிப்போட சரளமா பேசக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. கூடவே கொஞ்சம் முன்கோபமும் பிடிவாத குணமும் இவங்க கிட்ட இருக்கும். ஆத்ம பலம் மனோதிடம் கொண்டவங்க இவங்க தான். நியாயத்தை தைரியமா எடுத்து சொல்லக்கூடியவங்க, மனப்பக்குவம் கொண்டவங்க. பிடிச்சவங்களா இருந்தா நல்லாவே பழகுவாங்க, பிடிக்காதவங்களா இருந்தா ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாங்க. மத்தவங்கள துல்லியமா எடை போட தெரிஞ்ச இவங்களுக்கு உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் இந்த மாதம் நீங்க பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி நீங்களும் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாகவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். எல்லார்கிட்டையுமே பாரபட்சம் இல்லாம சமமா பழகக்கூடிய குணம் கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள், சாணக்கியத்தனங்கிறது உங்ககிட்ட இயல்பாவே அமைஞ்சிருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் அப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்க. சூரியன் ஐந்தாம் இடத்துல இப்ப அமர்ந்திருக்கிறாங்க. தொழில மிகப்பெரிய சாதனை நிகழ்த்தக்கூடிய வாய்ப்பும் அரசாங்கம் மூலமா கூட உங்களுக்கு பல விருது கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. விளையாட்டு வீரரா இருக்கக்கூடியவங்க வெளிநாட்டுல நீங்க வெற்றி கொடி நாட்டக்கூடிய வாய்ப்பும் பெரிய புகழை சேமிக்கக்கூடிய வாய்ப்பும் பெற போறீங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சிங்கிறது பல சிக்கலான காரியத்தை கூட சிரமம் இல்லாம முடிக்கிறதுக்கு இந்த வாய்ப்பு உங்களுக்கு அற்புதமா அமைஞ்சிருக்குது. செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால போட்டி பந்தயம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட உங்களுக்கு நல்ல பலனை கொண்டு வந்து தரக்கூடிய காலகட்டம். பங்கு பரிவர்த்தனை கூட உங்களுக்கு ஏற்றம் பெறக்கூடிய வகையில தான் இருக்கும். புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதால நிலையான தொ- தொழிலுக்கு வலுவான அஸ்திவாரம் நீங்க போடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குரு நான்காம் இடத்துல கூடவே இருக்கிறாங்க. மனசுல நினைக்கக்கூடிய காரியத்தை ரொம்ப எளிதா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதனால இந்த மாசத்துல நீங்க சரியான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்றது நல்லது. புதுசா வீடு வாங்கக்கூடிய யோகமும் அமைஞ்சிருக்குது. சுக்கிரன் ஐந்தாம் வீட்டுல இருக்கிறதால வியாபாரத்துல புதிய நுணுக்கங்களை புகுத்துவீங்க. வாடிக்கையாளரை நீங்க உங்க பக்கம் இழுக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது.
ராசி சனியிலே இப்போ அமர்ந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல வாகனங்களை போகிறவங்க மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. ராகு இரண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. தொழிலுக்கு பல இடையூறுகள் ஏற்பட்டிருந்தாலுமே அதை சாமர்த்தியமா நீங்க பேசி சமாளிச்சிடுவீங்க. கேது எட்டாம் இடத்துல இருக்கிறதால தந்தை வழியில மட்டும் கொஞ்சம் மருத்துவ செலவு உண்டாகும். தந்தைக்கு சில சமயங்கள்ல மருத்துவ செலவு நீங்க செய்யக்கூடிய வாய்ப்பும் உடல் நலத்தை நீங்க அக்கறையோட பார்த்துட்டு வர்றது நல்லது. சந்திராஷ்டம தினங்களை மட்டும் நீங்க எச்சரிக்கையா செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாவே அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் எதிரிகளால பல தொல்லைகளை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. தொழில ஒரு சரிவு, நஷ்டம் இது எல்லாமே ஏற்பட்டிருக்கும். இப்ப சூரிய பகவான் ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. இதனால போட்டியாளர்கள் கூட நீங்க எதில இதுல வெல்லக்கூடிய வாய்ப்பும் ஆராய்ச்சி மாதிரியான பணிகளை ஈடுபட்டிருக்கக்கூடிய மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு இது சரியான நேரம்னு சொல்லலாம். சிறப்பான பல வாய்ப்புகளை பெற போறீங்க. அதே மாதிரி காதல் விஷயங்களை கொஞ்சம் அலட்சியமா இருந்துகிட்டு இருக்குது. அதை எல்லாமே கொஞ்சம் தவிர்த்துடுங்க. புது தம்பதிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம், குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய அமைஞ்சிருக்குது. மொத்தத்துல நீங்க நினைக்கிறது நிறைவேறும்னு சொல்லலாம். உறுதியான மனதோட இருந்துட்டீங்கன்னா நீங்க செயல்படுத்தக்கூடிய எல்லா காரியமும் வெற்றி கிடைக்கும். நட்சத்திர பலனா அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனியும் சகோதரக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயும் இவங்களுடைய அம்சத்துலதான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. எதையுமே சாதிக்கக்கூடிய திறமை பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாசத்துல பல நன்மையான மாதம் தான் சொல்லலாம். உங்க நட்சத்திரநாதன் மூன்றாம் இடத்துல ஆட்சியா சஞ்சரிக்கிறது. நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியில கொண்டு வந்துதான் முடியும். நினைச்சதெல்லாம் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இது வரைக்கும் பல காரியங்களை இழுபறியான சூழ்நிலை இருந்திருக்கும். வேலையில முடிக்கிறதுல கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டிருக்கலாம். இனி உங்க மனசுல ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. ஜென்ம ராசிக்குள்ளேயே சந்திச்சு வரக்கூடிய சனி ஜூன் பத்தொன்பதுல வக்கரம் முடிகிறதால நெருக்கடிகள் விலகக்கூடிய வாய்ப்பும் கூட்டு தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தம்பதிகளுக்கிடையே இது வரைக்கும் பல பிரச்சனைகளை சந்திச்சு வந்திருப்பீங்க. கருத்து வேறுபாடு எல்லாமே ஏற்பட்டிருக்கும். நீங்க சொல்ல வர கருத்தை அவங்க ஏற்க முடியாத சூழ்நிலையில இருந்திருப்பாங்க. இனி எல்லாமே அது தவிடுபடியாக்கக்கூடிய நேரம். தம்பதிக்குள்ள இருந்துட்டு வந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உடல்நல பாதிப்பு எல்லாமே சீராகி உடல்நிலையில ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். கூடவே குரு பகவானோட பார்வை ஆயுள் ஸ்தானத்துல இருக்கிறதால உங்களை பயமுறுத்திக்கிட்டு இருந்த நோய் எல்லாமே விலகி ஓடி போகுதுன்னு சொல்லலாம். சூரியனை கண்ட பனி மாதிரி தான் இனி உங்க உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே படிப்படியா விலக ஆரம்பிக்கும். தொழில ஏற்பட்டிருந்த தடை கூட இனி நீங்க போகுதுன்னு சொல்லலாம். பணியாளர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஒரு இடமாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதுசா இடம், வாகனம் வாங்குறது இந்த மாதிரி செலவு மட்டும் அப்பப்ப உங்களுக்கு ஏற்படும். நவகிரகத்துல சனீஸ்வர பகவானை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா சங்கடங்கள் எல்லாமே விலகி ஓடும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு யோகக்காரகன் சொல்லக்கூடிய ராகுவும் கர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனி இவங்களுடைய ஆதிக்கத்துல பிறந்து சாமர்த்தியமா செயல்பட்டு சாதனை புரியக்கூடிய ஆற்றலுங்கிறது உங்களுக்கு பிறவிலே அமைஞ்சிருக்குது. பல திருப்பு முனைகள் அமையக்கூடிய மாதம்னு சொல்லலாம். ஜென்ம ராசிக்குள்ளேயே சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறதால இது வரைக்கும் இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணைக்கு ஏற்பட்டிருந்த பாதிப்பு கூட விலகி ஓடக்கூடிய காலகட்டம். உங்க செல்வாக்க மறைக்க நினைக்கிறவங்களுடைய செயல் எல்லாமே பழிக்காம போயிடும். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நினைச்சதை சாதிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால பூமி, இடம் இந்த மாதிரியான விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். ஒரு சிலருக்கு புதுசா வீடு கட்டுக்கணும்னு நினைப்பீங்க, அது எல்லாமே அமையும். கடந்த காலத்துல இருந்துட்டு இருந்த நெருக்கடிகள் விலகக்கூடிய வாய்ப்பு, வழக்கு மாதிரியான விஷயங்களும் கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சாதகமா அமையும். ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால எதிர்பார்த்த பணவரவு வந்து சேரக்கூடிய காலகட்டம். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதுசா வாகனம் வாங்கணும்னு நினைப்பீங்க, அந்த முயற்சி எல்லாமே பலிக்கும். அரசியல்வாதிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க உங்க மனசுல நீங்க நினைச்சிருக்கக்கூடிய காரியங்கள், நீங்க கண்டுட்டு இருக்கக்கூடிய கனவுகள் எல்லாமே நனவாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கூட்டு தொழில செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க இனி லாபத்தை நோக்கி போக போறீங்கன்னு சொல்லலாம். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். சனி பகவானுடைய பார்வை உங்க ராசியில இப்ப பதிஞ்சு கொண்டு இருந்தாலுமே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமே இருக்குது. அதனால வருகிற வாய்ப்பை சரியா பயன்படுத்திக் கொள்ள பாருங்க. இந்த நட்சத்திரக்காரங்க தொடர்ந்து துர்க்கை அம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா அமோக லாபம் உங்களுக்கு உண்டாகும். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு தனக்காரகன் சொல்லக்கூடிய குருவும் தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனி இவங்களோட அம்சத்துல பிறந்து பல தடைகளை தாண்டி வெற்றி பெற்று இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாசத்துல பல நெருக்கடிகள் எல்லாமே விலகி ஓடி போகுது. ஜென்ம ராசிக்குள்ளேயே சனி ரெண்டுல கே ராகு, எட்டுல கேது, நாலுல குருவுன்னு கிரகங்கள் நெருக்கடியை ஏற்படுத்திட்டு இருந்த நிலையில இப்ப மூன்றாம் இடத்துல சந்திரிக்கக்கூடிய செவ்வாய் நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக்கி தரக்கூடியவரா அமர்ந்திருக்கிறாங்க. செய்யற செயல் எல்லாமே லாபமாகும், வருவாய்ங்கிறது அதிகரிக்கும். ஐந்தாம் இடத்துல சந்திரிக்கக்கூடிய சுக்கிரன் எதிர்பார்த்த பண வரவை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டாக போகுது. ஜூன் பத்தொன்பதுல இருந்து சனி வக்ரம் அடைகிறதால உங்களால இது வரைக்கும் பல சங்கடங்கள் நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே விலகி போகும். வாழ்க்கை துணையோட உடல்நிலையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு கூட இனி நீங்கக்கூடிய காலகட்டம். தைரியமா செயல்படுங்க, வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். குருவோட பார்வை அஷ்டம ஜீவன விரய ஸ்தானத்துல உண்டாகி இருக்கிறதால உங்க உடல்நிலையில இருந்துட்டு வந்த பாதிப்பு இனி நீங்க போகுது. செல்வாக்குங்கிறது வெளிப்படும். தொழில கூட ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதுசா சொத்து வாங்கணும்னு நினைப்பீங்க, வாகனம் வாங்கணும்னு நினைப்பீங்க, அந்த எண்ணம் எல்லாமே நிறைவேறும். சமூகத்துல அந்தஸ்து உயர போகுதுன்னு சொல்லலாம். பணியாளர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க நினைக்கிற இடங்கள்ல இடமாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசு வழியில நீங்க செஞ்சிருக்கக்கூடிய முயற்சி கூட ஆதாயத்தை தான் கொண்டு வந்து தரும். இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த எதிர்ப்புகள் விலகி போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க மகாலிங்கேஸ்வரர் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கும்.
மேலுமே கும்பராசி அன்பர்கள் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டுல சூரியன் அமர்ந்திருக்கக்கூடியதால எதுலையுமே வெற்றி கொண்டு வந்து தரக்கூடிய இடத்துலதான் இருக்குது. குறிப்பா ஏழாம் வீட்டு அதிபதி சூரியன் ஐந்தாம் வீட்டிலேயே அமர்ந்திருக்கிறதால ரொம்ப நாளாவே தள்ளி போன திருமண விஷயம் கூட இப்ப வெகு விமர்சையா நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குறிப்பா நீங்க எதிர்பார்த்த வரங்கிறது உங்களுக்கு அமையும். ஏற்கனவே குரு பகவான் நான்குல அமர்ந்து இடம் விட்டு இடம் போக செஞ்சிருக்கிறாரு சிலருக்கு. அதே சமயத்துல தொழில வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது. கும்பராசியை பொறுத்த வரைக்குமே சூரியன் ஐந்தில் அமர்ந்து யோக நிலையை கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்பு தான். ரொம்ப நாளா குணப்படுத்த முடியாத வியாதி எதுவா இருந்தாலுமே அப்போ இப்போ தற்போது மருத்துவ சிகிச்சையின் மூலமா குணமாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. மொத்தத்துல கும்பராசி அன்பர்கள் புதிய வாய்ப்புகளையும் அனுகூலமான பலன்களையும் பெற போறீங்கன்னு சொல்லலாம். வியாபாரம் தொடர்பான விஷயத்துல கூட புதுமையை புகுத்தி லாபத்தை பெற போறீங்க. அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் சேமிக்கிறதுல தொடர்ந்து கவனம் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாசம் வெற்றி தான் அமையும். குடும்ப உறவுல மட்டும் கொஞ்சம் நீங்க ஈகோவை கைவிட்டுட்டு வாங்க, குடும்ப வாழ்க்கை சிறப்பா அமையும். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துட்டீங்கன்னா மனசுல மனக்கவலை இல்லாம பாத்துக்க முடியும். உடல் நலனையும் உணவு விஷயங்களையும் தொடர்ந்து அக்கறை செலுத்திட்டு வாங்க. உங்க உடல்நிலை எப்போதும் சீராவே இருக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.